Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் முதுநிலை ஆசிரியர், அதாவது டி pg trb எக்ஸாமுக்கான டேட்டு வந்து தள்ளி வச்சிருந்தா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டேட்டை வந்து அதிகாரப்பூர்வமான தேர்வு தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன். அதாவது முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளம் வாயிலாக பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டு இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் டேட் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்நிலையில் அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் combined civil service examination group two and two ஏக்கான exam வந்து நடக்கிறதுனால அந்த தேர்வை வந்து நடத்த திட்டமிட்டு இருக்கிறதுனால மேற்படி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அதிகாரப்பூர்வமான தேதி அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பியினுடைய எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப்னுடைய லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.